ஏன்டி வாந்தி எடுத்துட்டு இருக்கிறா?
வாந்திக்கு எடுக்கல,
என்னடியாச்சே? ஒன் ஒண்ணுக்கு இன்னும் குட்டியெல்லாம் ஈரமாக கிடக்குது.
என்னமோ ஆச்சு.
என்னடி அவன் வீட்டில் நீங்க என்ன பண்றீங்க? எங்க அவன்
அண்ணன் உள்ள அக்காவை பார்க்க போய்க்கிறாரு.
உன்னை வெளியே வச்சுட்டாவா? டேய் என்னடா தொடச்சி விட்றதா?
கொஞ்சம் தொடச்சு விடு. வேக்குது இல்லை,
அத்தனை துணியை துவைக்காத வச்சிருந்துக்கிற போய் துணி துவைச்சிட்டு வந்துருக்குறா.
துணி துவைச்சது. அது
என்ன கழட்டி கொண்டு வந்துருக்கிறியா
ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சம்பவம் நடந்துருச்சுடா.
நீயா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. ஆ
அவனுக்கே சொல்லுவோம்.
என்ன இங்க?
மூணு ஏக்கரா மூணு ஏக்கரா வேணும்னு வந்தால அவ கணக்கு முடிச்சிட்டேன்.
ஆ
இனிமேல் காடு தரதவே இல்லை.
இப்போ இந்த காட்டை காப்பாற்றுறதுக்கு தான் ரேப்பிங்க்கு போயிருக்கிற உள்ள.
பின்ன நீ ரொம்ப கவலைப்பட்ட.
என்ன கவலை பூர்த்தி பண்ணுறதுக்கு நீ இப்போ இந்த வேலை பண்ணிடக்கூடாது.
சரி கஷ்டம்டா சாமி.
ஏங்க அக்கா எப்படிக்குதுன்னு கேளுங்க.
சாவர கண்டிஷனில் இருக்கிறாளா வந்துருவா இரு. அக்கா எப்படி இருக்கிற எல்லாம் அக்கால இருங்கடா. அக்கால உள்ள ஒருத்தர் ரேப் பண்ண போய்க்கிறேன், வெளியே நின்று சல்லொலி தெரியாது என்னடா?
இப்ப அழுதுகிட்டே ஒடியேறுவா, கற்பு போச்சு கற்பு போச்சுன்னு கணக்கா பேசுற.
ஆ ஆ ஆ
ஆ நம்ம ஐதீகப்படி கெடுத்து எனக்கே கண்ணாலத்தை பண்ணி வச்சிரு.
ஆ ஆ இந்த இந்த அதுக்குள்ள வாய்ப்பே கிடையாது.
காட்டை மூணு ஏக்கரா நீயே வச்சுக்க. ஏன்
கெடுத்தவனை எவ்வளோ கட்டிக்கிறப்ப அதுக்குள்ள வாய்ப்பு இல்லை. ஜி வந்து பார்க்கட்டும்.
டேய் அதுதான்டா அவ கட்டிக்க மாட்டா, நீ பேசி கட்டி வை. மயரன் மூணு ஏக்கரா அதுக்கு கொட்டுவாங்களா?
அவரு தான் கேட்குறாருல.
ஐயோ ஐயோ போச்சே போச்சே,
தங்கம் தங்
ஐயோ போச்சே, எல்லாம் போச்சு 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 போச்சு.
துள்ளி நீ அடிக்கிறத பார்த்தா நான் போயிடுவேன் நாட்டுக்கு தீரு. என்னாச்சு? என்ன போச்சே?
கருப்பு போச்சுயா, கருப்பு போச்சு.
என்னாடி வாரத்தில் ரெண்டு நாளைக்கு போகிறதானே என்ன பூஜை போன கத்திட்டு தெரியும்.
வாரத்துல ரெண்டு நாளைக்கு நீ தான் கூட்டிட்டு போய் விடுற, ஏத்தி போடுவாங்க.
அப்புறம் புதுசாக போன விளாட்டம் நம்ம கத்துற.
இல்லையா, நான் உள்ள படுத்து தூங்கிட்டு இருந்தேனா எவனோ வந்தான்.
ஆ ஆ வேலையை பார்த்து விட்டான். நீ கத்துரும தங்கா, நீ வா கர்ரா முறான்னு கத்துருமல வெளியே வெளியே அக்கு தங்கச்சி வேடிக்கை பார்க்க விட்டு உள்ளே போய் இந்த வேலை பண்ணிக்கிறான்.
இல்ல இல்லையா, யோ நான் சொல்றத முழுசா கேளியா.
என்னடா பண்ண?
நான் படுத்திருந்தேனா என்னை தாண்டி போய் என் பாட்டி எவனுக்கு எடுத்து புட்டான்.
டேய் இங்க வா தம்பி, இங்க வா.
பாட்டி வேற இப்படி பொழந்த மேனிக்கா கிடக்குது.
டேய் வா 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 வா. அந்த முகரை கொஞ்சம் சனத்துக்கிட்ட காட்டுங்க வா.
ஐயோ.
அந்த முகரை கொஞ்சம் சனத்துக்கிட்ட காட்டு வா. கொஞ்சம் நில்லு அப்படி வாடி இந்த பக்கம். இங்க பாரு, இப்ப உன்னை தாண்டி போய் கெடுத்து விட்டானா?